பாபாஜி, பாபாஜி, என்ன இது? காலில் அடிபட்டு ரத்தம் கொட்டுகிறது. தாங்கள் அதை பார்த்து சிரித்துக் கொண்டிருக்கிறீர்களே.
இது இரத்தம் மட்டுமல்ல சாஸ்திரிகளே, இறைவனின் சித்தமும் கூட. இனி நிறைய மாய விளையாட்டை இந்த மண் காணப்போகிறது.
புரியவில்லையே. தாங்கள் கூறுவது எனக்கொன்றும் புரியவில்லை.
சிவராத்திரி வரை பொறுத்திருங்கள், எல்லாம் தானாக புரியும்.
பாபாஜி, அதென்ன சிவராத்திரி வரையிலான கெடு? காரணத்தை நான் அறியக்கூடாதா?
உங்களுக்கு சொன்னால் புரியாது சாஸ்திரிகளே. சூட்சமமாய் கோடி விஷயங்கள், வெளிப்படையாய் கோடான கோடி விஷயங்கள், இரண்டும் கலந்து நடப்பதுதான் வாழ்க்கை. இதில் வெளிப்படையானதையே மனிதர்களால் அறிய முடியும். சூட்சமமானது தெரியவும் புரியவும் அந்த மனிதன் யோக நிலைக்கு செல்ல வேண்டும். அப்படி செல்லாத வரை அவனால் சூட்சமத்தை உணர முடியாது.
பாபாஜி, முயன்றால் முடியாதது இல்லை என்று கூறும் தாங்களா இப்படி கூறுகிறீர்கள்? மனிதனால் முடியாவிட்டால் வேறு யாரால் அதை செய்ய முடியும்? மனித பிறவியை விட உயர்ந்த பிறவி வேறொன்று உள்ளதா என்ன?
முயன்றால் முடியாததே இல்லைதான். அதற்காக நான் பிள்ளை பெற்று காட்டுகிறேன் என்று ஒரு ஆண் கூறி கருக்கொள்ள முடியுமா என்ன? என்ன சாஸ்திரிகளே, பதில் கூறுங்கள்.
அது இதற்கு என்னால் பதில் கூற முடியவில்லை.
எப்படி முடியும்? இயற்கைக்கு மாறாக மனிதனால் எதையும் எப்பொழுதும் செய்ய முடியாது.
அப்படியானால்?
பழமொழிகளை எப்பொழுதும் விவேகத்துடன் அணுக வேண்டும். நான் முன்பே கூறியுள்ளேன், சூட்சமமானதை அறிய முதலில் நமக்கு சூட்சமம் என்றால் என்ன என்று விளங்க வேண்டும். அது ஒரு தவக்கல்வி. இதற்கு மேல் இந்த விஷயம் பற்றி எதுவும் கேட்க வேண்டாம். நடக்க இருப்பதை வேடிக்கை மட்டும் பாருங்கள். மாய விளையாட்டில் உங்களுக்கும் பங்கிருக்கிறது.
அப்படியா?
ஆமாம். ஆற்றில் விழுந்த துரும்பு அதன் போக்கில்தான் செல்லும். அதே போல்தான் விதிபாடுகளும். அதை யாராலும் மாற்ற முடியாது.
என்ன, எதற்காக நீ இங்க வந்தாய்?
அறிவிருக்கிறதா உனக்கு? எதற்கெடுத்தாலும் இப்படி கோபப்பட்டு யாரையாவது குத்தி கொன்று விடுகிறாயே, என்ன மனிதன் நீ?
என்ன செய்வது? என்னால் என்னை மாற்றிக்கொள்ள முடியவில்லை.
அது சரி, பிணத்தை அப்படியே போட்டுவிட்டு வந்து விட்டாயே, ஊர் காவலர்கள் கண்ணில் பட்டால் ஆபத்தாயிற்றே. நல்ல வேளை என் கண்ணில் பட்டது. நான் அதை ஒதுக்குப்புறமாக வைத்துவிட்டு வந்துள்ளேன்.
மிக்க நன்றி.
பதட்டத்தில் நான் அதை பற்றி சிந்திக்கவே இல்லை.
இப்பொழுது ஒன்று கெட்டுவிடவில்லை. திரும்பச் சென்று அந்த பிணத்தை வழக்கம் போல காவிரி ஆற்றில் இழுத்து போட்டு விடலாம். வெள்ளம் அடித்து சென்று விடும்.
வா, இதுதான் சரியான வழி. வா, சீக்கிரம் வா, சீக்கிரம் பிடி.
ஓடாதே, நில், அச்சமடையாதே. நான் உன்னை ஒன்றும் செய்துவிட மாட்டேன். என் அருகில் வா. உன்னிடம் நான் ஒன்று கேட்க வேண்டும்.
இல்லை, நான் வரமாட்டேன். நீ பேய், என்னை பிடித்துக் கொண்டு விடுவாய்.
<laughs> நான் பேய் இல்லை, ஆனால் பேய்களிடம் விளையாடத் தெரிந்தவன்.
நிச்சயமா என்னை விட சக்தி வாய்ந்த ஒருத்தர் இந்த தோடிபுரத்தை நிர்வகிப்பாங்க.
எங்க அண்ணன் சாமிநாதன், உபாசகர் எல்லாரும் இந்த ஊரை விட்டு ஒழிஞ்சு போயிடணும். என் கணேசனுக்கு மட்டும்தான் அந்த ருத்ரவீணை கிடைக்கணும்.
ஆமா, அந்த சர்ப்பம் எங்கேயும் போல, இங்கதான் இருக்கு.
நாங்க இந்த ஊரை விட்டு போக போறதில்ல. அந்த ருத்ரன் யாருங்கிறதையும் தெரிஞ்சுக்காம விட போறதில்ல.
இப்ப நீ ருத்ரனா வேற யாராவது ருத்ரனாங்கிறது முக்கியம் இல்ல. சிவராத்திரி வர வரைக்கும் நாமெல்லாம் பொறுமையா எச்சரிக்கையா இருக்கணும், அதுதான் முக்கியம்.
இந்த சிவராத்திரி தான் தோடிபுரத்தோட மோடி மர்மங்கள்லாம் தெரிய போற கடைசி நாளா?
ஆமா சங்கரா, ஒரு உயிர் போனாதான் அந்த ருத்ரவீணை கை மாறுங்கிறது தான் உண்மை. அதான் அதுல இருக்கிற நுட்பம். ஆனா அந்த உயிர் நம்மள ஒருத்தரா இருந்துடக்கூடாது.
அம்மா தாயே, எனக்கு இருக்கிற பொடிப்பெல்லாம் என் பேத்தி ஒருத்திதாம்மா. நீ மனசு வச்சா கண்டிப்பா அவளை காப்பாத்த முடியும். என் பேத்திய காப்பாத்தி கொடுத்துருமா. அம்மாடி, அவளுக்கு வந்திருக்கிறது விஷ ஜுரம். இந்த வேப்பலைக்கெல்லாம் அது போகாது. அம்மாடி, இதாண்டி உன் பேத்திய காப்பாத்தணும், நீதான் காப்பாத்தணும்.
அக்கா, மைதிலி அக்கா, நீங்களா? எனக்கு குளிர்லாம் இல்லக்கா, இப்போ பரவாயில்லக்கா.
யார் நீங்க?
என்ன தெரியலையா? ஆச்சரியமா இருக்கே. அடியன் பேர் ஈஸ்வர், ருத்ரீஸ்வர். காசியிலிருந்து வந்திருக்கும் நேசன்.
ஓ, சாமிநாதன் அப்பாவை முழுசா குணமாக்குறேன்னு சொன்ன அந்த நபரா?
நபர்னு ஏன் பொதுமையா சொல்றேன்? நண்பர்னு உரிமையோட சொல்லாமே.
சரி, நீங்க வந்திருக்கிற காரணம்?
டாக்டர் கிட்ட ஒருத்தர் எதுக்கு வருவார்? வைத்தியம் பார்த்துக்கு தானே.
இல்ல, நீங்களே மகா வைத்தியர், உங்களுக்கு நான் வைத்தியம் பார்க்கவா?
ஒரு ஏணிப்படி 100 பேரை மேலே ஏற்றி விடும். ஆனா அதால ஏற முடியுமா? அதை ஏற்றி விட வேற ஒருத்தர் தேவையில்லையா? அப்படிதான். வியாதி பளிச்சுன்னு தெரிகிற இடம் கண்ணு தானே, அங்கேயே பார்க்கலாமே.
பானு, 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 எதுக்கு இப்படி பிரம்மம் பிடிச்ச மாதிரி உட்காந்துட்டு இருக்க? ஆமா, அந்த காசி பிராமணன் இங்க எதுக்கு வந்துட்டு போறான்?
சங்கரா, நான் உறுதியா சொல்றேன், நீதான் அந்த ருத்ரன். உனக்கு அதுல எந்த சந்தேகமும் வேண்டாம்.
பைத்தியமே, நான் ஒண்ணு கேட்டா நீ ஒண்ணு சொல்ற. உனக்கு என்னாச்சு?
எனக்கா? எனக்கு
என்ன என்ன தடுமாறுற? எதுக்கு அந்த ருத்ரேஸ்வரன் வந்துட்டு போறான்?
அது அது அவருக்கு ஏதோ உடம்புக்கு முடியலையா, அதான்.
சரிதான், தன்வந்திரி பகவானே நான் தாங்கிற மாதிரி சொல்லின்னு தெரியுற அந்த ஆளுக்கே உடம்பு சரியில்லையா? எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு.
தேவையில்லாம பேசாத. நீ ஒரு ருத்ரன், அதை மறந்துடாத.
சரி, ருத்ரன் சொல்றேன், கிளம்பு. என் பக்கத்த தலைமுக்கு உடம்பு சரியில்லை, உன்னை அழைச்சின்னு போக தான் வந்தேன்.
அப்படியா? அலமுக்கு காய்ச்சலா?
ஆமா, சீக்கிரம் கிளம்பு.
சங்கரா, உன் கையில மட்டும் அந்த ருத்ரவீணை கிடைச்சா எவ்வளவு நல்லா இருக்கும் தெரியுமா?
ஐயோ, எப்ப பார்த்தாலும் அதே ஞாபகம் தானா? அங்க எல்லாரும் உனக்கா காத்துட்டு இருப்பா, சீக்கிரம் வா.
ஈஸ்வர், நாம எதுக்கு இந்த பானுவை வசியப்படுத்தணும்?
அந்த ருத்ரவீணை நம்ம கை கிடைக்கணும்னா இந்த ஊர்ல நம்மளுக்கு எதிரா யாரும் கூட்டணி அமைக்க கூடாது. அதுக்கு முன்னோடியா உபாசகர் சுவாமிநாதன் சங்கரன் பானு கூட்டணியில சங்கரனையும் பானுவையும் பிரிக்க போறேன். இந்த நால்வரோட கூட்டத்தையும் இப்படிலாம் சிதறடிக்க போறேன்னு நீ பார்க்க தானே போற.
என்னம்மா என்னாச்சு?
என்னன்னு தெரியலக்கா.
சரி, நான் பாக்குறேன்.
பானு, உன்னை கூப்பிட சங்கரன் வந்தானே, எங்க அவனை காணோம்?
என்னோட தான் பாட்டி வந்துட்டு இருந்தாரு. ஆனா வழியில உபாசகர் சாமியை பார்க்கணும்னு சொல்லி கிளம்பி போயிட்டாரு. இப்போ உனக்கு குளிர்தாமா?
இல்லக்கா.
பயப்படுற மாதிரி ஒண்ணு இல்ல பாட்டி. ஆனா சங்கரன் சொன்னதும் நான் ரொம்ப பயந்துட்டேன்.
எல்லாம் அந்த மைதிலியோட கைராசிதாம்மா. அவ வந்து தொட்ட உடனே காய்ச்சலும் குளிரும் பறந்து போயிடுத்துமா.
அப்படியா?
ஆமா பானு, அவ மைதிலியே இல்ல. அவளை பார்க்கும் போது அம்பாளை பாக்குற மாதிரி இருக்கு. இதே மாதிரி ஏற்கனவே ஒரு அதிசயத்தை நான் பார்த்திருக்கேன். ஏன் வரையிலும் அவ மைதிலியே இல்ல. நிச்சயமா அவ அம்பாளேதான்.
என்ன அது? உபாசகரும் மைத்திலி அம்பாள்னு சொல்றாரு, இவங்களும் மைத்திலி அம்பாள்னு சொல்றாங்க. மைத்திலி அம்பாளோ இல்லையோ, என் சங்கரன் தான் அந்த ருத்ரன். அவன் கையில மட்டும்தான் அந்த
ஐ கோயில்.
ஆமா, கோயில் உனக்கு ரொம்ப பிடிச்ச இடம். வாமா உள்ள போலாம்.
கோயில் சுண்டல்னால எனக்கு ரொம்ப பிடிக்குமே. எனக்கு தருவாங்களா?
தருவாங்க, உள்ள வா.
கண்டிப்பா தருவாங்கல்ல, ஏமாத்த மாட்டாங்களே.
தருவாங்க.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
நீங்க தானே ஐயா மாவட்ட கலெக்டரு?
ஆமா.
அன்னைக்கு கூட எங்க பிரசிடென்ட் ஐயா வீட்டுக்கு வந்திருந்தீங்கல்ல.
ஆ
வணக்கம் ஐயா.
சரி, வாமா உள்ள போலாம்.
நோ நோ, போ வச்சுக்கோ.
வாங்க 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 வாங்க, பெரியவாள்லாம் வரணும். என்ன இப்படி திடுதிப்புன்னு வந்திருக்கேள்? ஒரு தகவல் கொடுத்துருக்கலாமே முன்னாடியே.
நான் என் சொந்த விருப்பத்தில் வந்திருக்கேன்.
ஓ,
அதனால தான் தகவல் தர முடியல.
இவாளுக்கு என்னாச்சு?
இவன் என் ஒய்ஃப் கொஞ்ச நாளாவே சித்த சுவாதீனம் இல்லாம குழந்தை மாதிரி நடந்துக்கிறா.
டாக்டர் கிட்ட காட்டினேளா?
வைத்தியம் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆனா எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் தோடிபுரம் போனா 10 நாள்ல குணமாயிருன்னு சொன்னார். பல பேருக்கு அப்படி குணமா இருக்காமே. என்ன பற்றி இப்படி யோசிக்கிறீங்க? ஒரு IAS officer இப்படி பேசுறானேன்னு பாக்குறீங்களா? நான் கர்மா தியரியை நம்புறவன். வியாதிய பாவத்தோட சம்பளமா தான் நினைக்கிறேன். பாவத்துக்கு சரியான பரிகாரம் பக்தி, இறைவனுடைய அருள். அதுல எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை.
அதான உண்மையும் கூட.
ஆமா, இந்த ஊர்ல சுந்தராம்பாள்னு ஒரு தாசி இருக்கிறதாகவும் அவங்க கிட்ட குறைய சொன்னா போதும் தானா தீந்துருன்னு சொன்னாங்களே, அவங்கள நான் பார்க்க முடியுமா? என்ன பண்ற? சுந்தராம்பாள் இந்த ஊர் தானே? நான் எதுவும் தப்பா கேட்டலையே.
சேச்சா, நீங்க தப்பா ஒன்றும் கேட்டுள்ள. ஆனா சுந்தர அம்மா தான் முந்தி மாதிரி குறை கேட்கறது இல்லைன்ற புது முடிவுக்கு வந்திருக்கா. இந்த தோடிபுரமும் பழைய தோடிபுரம் மாதிரி இல்லை.
என்ன சொல்றீங்க? நான் ரொம்ப நம்பிக்கையோட வந்திருக்கேன்.
அதை நான் கெடுக்க விரும்பல. சுந்தரம்மா வீட்டுக்கு வழியை காட்டுறேன், நீங்க வேணா பேசி பாருங்க. அப்புறம் சுந்தராம்பாளோட இஷ்டம், தோடீஸ்வரருடைய இஷ்டம். சரி, தோடீஸ்வரன் தரிசனம் பண்ணிக்கலாமே, வாங்கோ.
வாமா, வா வா.
ॐ अघोरेभ्यो अघोरेभ्यो घोरघोरतरेभ्यः सर्वेभ्यः सर्वसर्वेभ्यो नमस्ते अस्तु रुद्ररूपेभ्यः। कर्पूर आनन्द नीराजनं दर्शयामि।
ம்.
மைதிலி, உன்னை பார்க்கறதுக்கு உங்கள் வீட்டுக்கு போயிருந்தேன். நீ ஆற்று பக்கம் வந்திருக்கிறதா தெரிய வந்தது. அதான் உன்னை பார்த்துட்டு போலான்னு. என்னன்னே தெரியல, இப்பெல்லாம் உன்னை நினைக்கும் போது காதுல மணி சத்தம் கேட்குற மாதிரியும், நான் பூ பறிக்கிற மாதிரியும், சாமி கும்பிடுற மாதிரியெல்லாம் எனக்கு தோணுது. ஏன் எதனால தான் எனக்கு தெரியல. என்ன மைதிலி, நானே பேசிட்டு இருக்கேன், நீ ஒரு வார்த்தை கூட பேச மாட்டியா?
அது என்னது?
ஆ, இந்த விஷயமா தான் உன்னை பார்க்கணும்னு நினைச்சேன். சிங்கப்பூர் வேலை விஷயமா வந்த லெட்டர் இது. உங்க அண்ணன் சங்கரனுக்கும் வந்திருக்கோம். போறதோ வேண்டாமாங்கிறது தான் ஒரு பெரிய குழப்பம். இந்த விஷயத்துல உன்னோட பதில் எனக்கு ரொம்ப முக்கியம் மைதிலி.
நான் என்ன சொன்னாலும் கேப்பியா?
என்ன மைதிலி இப்படி கேட்குற?
உன் உயிர் உன்கிட்ட இருக்கணும்னா கொஞ்ச நாள் நீ இங்க இருந்து போனா நல்லது. என்ன பாக்குற? பயமா இருக்கா?
நீ என் கூட இருக்கும்போது எனக்கு எந்த ஆபத்தும் வராது. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. இப்படி சிரிச்சா என்ன அர்த்தம்?
நீ ஸ்திரமா இல்லைன்னு அர்த்தம்.
நான் ஸ்திரமா இல்லையா? என்ன பண்ற? உன் வளையல என் கையில ஏன் போடுற?
இது வளையல் இல்ல, வளையம், காப்பு வளையம்.
கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்றியா?
இப்போ நீ ஊரை விட்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. உன்னால போகவும் முடியாது.
கயிறு மாறிடுச்சு.